வணக்கம். பழமொழிகள் உணர்த்தும் பண்பாடு போன வகுப்புல நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்க போறோம். போன வகுப்புல இயற்கையும் உழவும் சார்ந்த பழமொழிகள் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வகுப்புல நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா திருமணம் சார்ந்த பழமொழிகள் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். திருமணம் இல்லையா, ஒரு ஒரு உறவை வந்து பலப்படுத்துவது, ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைச்சு அந்த குடும்பத்தவே பெரிது பண்ணக்கூடிய ஒரு அருமையானது ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சி. பெரியவங்களா பார்த்து நமக்கு முடிச்சு வைப்பாங்க. அப்ப அந்த திருமணம் அப்படின்னு சொல்லும் போதே சொந்த பந்தத்துக்குள்ளதான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நினைச்சாங்க. மாமன் மகள், அத்தை மகள், இந்த மாதிரிலாம் உறவு விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா எப்பவுமே சொந்த பந்தம் ஒண்ணுக்குள்ள ஒன்னே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே விரும்புனாங்க. அப்படி இருக்கும்போது அயலகத்துல போய் ஒரு பெண் எடுத்துடக்கூடாது, தன்னோட மகனுக்கு தனது தங்கச்சி மகளையோ அக்கா மகளையோ திருமணம் பண்ணி வைக்கிறது தான் எல்லாருமே ஒரு முறையாகவும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் விரும்பவும் செஞ்சாங்க. குறிப்பா இந்த மாதிரி ஒரு திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, தங்களோட வீட்டு சொத்து வே- வேற ஒருத்தருக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா ஒரு வீட்டுல ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிறக்கும் போது அதுல இருக்கக்கூடிய சொத்தை ரெண்டா பிரிப்பாங்க. அந்த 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 பொண்ணுக்கு தனியா சொத்து பிரியும், அந்த ஆணுக்கும் தனியா சொத்து பிரியும். அப்ப அந்த பொண்ணுக்கு பிரியக்கூடிய சொத்து வேற யாருக்கும் போயிடக்கூடாது. அந்த வீட்டுல ஒரு மகள் இருந்து அந்த பெண்ணை யாரு திருமணம் பண்றானோ அவனுக்கு தான் அந்த சொத்து போய் சேரும். அப்ப யாரோ ஒருத்தனுக்கு போய் இந்த சொத்து சேரணுமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சொந்த பந்தத்துக்குள்ளேயே திருமணம் முடிச்சு சொந்தமும் விட்டு போகாம சொத்தும் விட்டு போகாம தங்களுக்குள்ளேயே திருமணம் முடிச்சு எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, ஒருவேளை அயலகத்துல போய் பொண்ணு பாக்குறது வேணாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பழமொழியை கூட அவங்க வந்து எடுத்தாங்க. என்ன அப்படின்னா, பழைய கால்வாயை தூர்க்காதே புதிய கால்வாயை வெட்டாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையானது ஒரு பழமொழி. இந்த பழைய கால்வாய் அப்படிங்கிறது தன்னோட சொந்த பொண்ணு, தனது சொந்தத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மணப்பெண். இதுல புதிய கால்வாய் அப்படிங்கிறது வெளியில இருந்து வரக்கூடிய ஒரு மணப்பெண். இதுல என்ன அப்படின்னா, தூர்க்காதே, இருக்கக்கூடிய சொந்தத்தை கெடுத்துக்க கூடாதுன்றாங்க. அந்த கிட்ட இருக்கக்கூடிய சொந்த பந்தத்துல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை திருமணம் பண்ணாம தூர்த்துறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, வேணான்னு சொல்லி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை விட்டு போட்டு புதிய கால்வாயை வெட்டாதே, தன் தன் சொந்தத்துல இருக்கக்கூடிய மணப்பெண்ணை விட்டுட்டு வெளியில போய் இன்னொரு பெண்ணை தேடக்கூடாது, அதனாலதான் புதிய கால்வாயை வெட்டாதே அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா இந்த இடத்துல இப்படி ஒரு பழமொழிய நமது முன்னோர்கள் வச்சிருக்காங்க. அப்ப திருமணம் அப்படிங்கிறது தனது சொந்த பந்தத்துக்குள்ளேயே முடிக்கணும் அப்படிங்கிறதுலதான் ஆர்வம் காட்டினாங்க நமது முன்னோர்கள். அது இன்னும் ஒண்ணு, திருமணம் முடிக்கும் போது தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. இந்த மணப்பெண்ணை பத்தி விசாரிப்பாங்க. ஒரு மணப்பெண் தன் தன்னோட வீட்டுல விளக்கேற்ற வரக்கூடிய ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்ல பாங்குவா இருக்கணும், பாங்கமா இருக்கணும், எல்லாரையும் கவனிக்கணும்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே விரும்புவாங்க. அந்த பொண்ணை நேரடியா பாக்குறதுக்கு பதுவா தாயை பார்த்தாலே போதும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு தாய் எப்படி இருக்கிறாளோ அதை பார்த்துதான் அந்த பெண் குழந்தையும் வளரும். ஒரு தாய் நல்லவளா, பண்புள்ளவளா, வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை கவனிப்பவளா இருந்தா அந்த பெண்ணும் அதை பார்த்துதான் வளர்ந்திருக்கும். அப்ப ஒரு தாய் எப்படி இருப்பாளோ அதே போலதான் அந்த பெண் குழந்தையும் இருக்கும். அதனாலதான் தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா ஒரு நூல் எந்த தரத்துல இருக்கோ அது போலதான் நெய்யக்கூடிய அந்த சேலையுமே அமையும். நூல் தரமானதா இருந்தா சேலையும் தரமானதா இருக்கும், நூல் தரமற்றதா இருந்தா சேலையும் தரமற்றதா இருக்கும். அப்ப அதே போலதான் தாய் தரமானவளா நல்லவளா இருந்தா அந்த பெண்ணும் நல்லவளா இருப்பா. அதுக்காக தான் இப்படி ஒரு பழமொழியை வச்சிருக்காங்க, தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகானது ஒரு பழமொழியை நமது முன்னோர்கள் நம்ம கிட்ட பதிவு பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் திருமணம் பண்ணும் போதே ஒரு பெண் வந்து எப்பயுமே ஆஹ் சிக்கனமா இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புவாங்க. எப்பவுமே சொல்லுவாங்க, ஒரு பெண்ணுகிட்ட போயிட்டு நீரும் சுண்ணாம்பும் கேட்டாலே அந்த பொண்ணு வந்து எந்த அளவுக்கு வந்து சிக்கனமா இருக்கிறா, ஒரு குடும்பத்தை எப்படி கட்டி காப்பாத்துவா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா சுண்ணாம்பு அளவா தான் கொடுக்கணும். ஒரு வெத்தலைக்கு சுண்ணாம்பு கேட்டாங்க அப்படின்னா சுண்ணாம்பு அளவா கொடுத்தாலே போதும். அதை விட்டு அது அளவுக்கு அதிகமா எடுத்து கொடுத்தா எப்படினாலுமே வெத்தலைக்கு கேட்டவங்க அதை பயன்படுத்த போறது இல்ல, அளவா தான் எடுத்துக்குவாங்க. அப்ப மற்ற சுண்ணாம்பு எல்லாமே வீணா போயிரும். அதே மாதிரிதான் நீருமே, குடிக்க தண்ணி கேட்டாலோ வேற ஏதாவது எதுக்காவது பயன்படுத்துறதுக்கு நீர் கேட்டாலோ எதுக்கு கேட்கறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கேத்த மாதிரிதான் நீர் கொடுக்கணும். அதை விட்டுட்டு கேட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அளவுக்கு அதிகமா கொடுத்துட்டாங்க அப்படின்னா வீணாக போயிரும். அப்ப வீணாக போயிடக்கூடாது. ஒரு பொண்ணு குடும்பத்தை சிக்கனமா ச- ந- ச- சிக்கனமா இருந்து குடும்பத்தை நல்லா வழி நடத்தி போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு பொண்ணுகிட்ட சுண்ணாம்பும் நீரும் கேட்கிறதா நமது முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்ப திருமணம் அப்படிங்கிறது ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழும் பந்தம்னாலுமே அந்த பந்தம் நல்லா நிலைப்பாடோட இருக்கணும் அப்படின்னா சொந்தத்துக்குள்ள திருமணம் பண்ணணும், சிக்கனமா இருக்கணும் அப்படிங்கிற வாழ்வியல் நெறிகளை பழமொழிகளுக்குள்ள போத்தி இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கல்வி சார்ந்த பழமொழி. கல்வி சார்ந்த பழமொழின்னு சொல்லும் போது பாடை ஏறினும் ஏடது விடேல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம சாகுற வரைக்கும் கூட நம்ம படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு பழமொழியை நமது முன்னோர்கள் நமது முன்னாடி வச்சுட்டு போயிருக்காங்க. நன்றி, வணக்கம்.